இந்து தெய்வங்கள் உனக்கு தீண்டாதே,
தீண்டாதே, தீண்டாதே, தமிழர்களை தீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே, தமிழர்களை சீண்டாதே, மரபுகளை அழிக்காதே,
தீண்டாதே, இந்து பாரம்பரிய மரபுகளை அழிக்காதே,
சிவபூமியை கிறிஸ்தவ பூமி ஆக்காதே, தமிழின விரோதிகளே, தமிழர் கல்வி கலாச்சாரத்தை அழிக்காதே, தெய்வங்களை இந்தி தெய்வங்களை அப்புறப்படுத்திய
தமிழின விரோதிகளே, தமிழர் கல்வி கலாச்சார இந்து தெய்வங்களை அப்புறப்படுத்திய
பின்னணி யாதோ அழிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மதவரியை கண்டிக்கிறோம்,
வலய பணிப்பாளர் மதவெறியை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வலய பணிப்பாளரின் மதவரியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மர்மம் யாரோ?
இந்தி தெய்வங்களை வீசிய பணிப்பாளரை தூக்கி வீசு, பணிப்பாளரை தூக்கி வீசு,
மதவெறி பணிப்பாளரை தூக்கி வீசு.
ஆளுநரே, ஆளுநரே, வலய பணிப்பாளரே வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, வலய பணிப்பாளரே வெளியேறு.
ஆளுநரே, ஆளுநரே, மதவரி வலய பணிப்பாளரை மாற்று,
ஆளுநரே, ஆளுநரே, மத மதவெறி பணிப்பாளரை மாற்று.
ஆளுநரே, ஆளுநரே.
புத்தர் வந்து அமைதியாகத்தான் போனார். சங்கமித்திரை அரச மரக்கிளையை கொண்டு வந்தபோது சைவனாகிய நாகமன்னன் மாதகல்லே வரவேற்று அனுராதபுரம் வரைக்கும் வழி அனுப்பி வைத்தான். இந்த மண்ணிலே மதக்கலவரத்தை தொடங்கியவர்கள் பிரெட்லி போன்றவர்கள். கிராண்ட் பாஸ்லே கொழும்பிலே நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த மதக்கலவரத்தை தொடங்கியவர்கள் கிறிஸ்தவர்கள். பிரெட்லி தான் அன்றைக்கும் இருந்தார், இன்றைக்கும் இருக்கிறார். மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள் வந்திருக்கிறார்கள். கம்பளையிலே மதக்கலவரத்தை தூண்டியவர்கள் முகமதியர்கள். அதனால் தான் ஐயாயிரம் புத்தர்களை சிறையில் அடைத்தார்கள் ஆங்கிலேயர்கள். சைவர்களாகிய நாங்கள் தான் அந்த ஐயாயிரம் புத்தர்களையும் விடுவித்தோம். இப்பொழுது பிரெட்லி என்கின்ற ஒரு மத வெறியன் மீண்டும் கிராண்ட் பாஸிலே நடந்த அதே மத கலவரத்தை யாழ்ப்பாணத்திலும் தூண்டுகிறானா? அவனை இன்னும் கல்வி அமைச்சுக்குள் அனுமதிக்கிறீர்களா? அவன் எப்படி கல்வி அமைச்சுக்குள் இருக்க முடியும்? மதவெறியர்களை கல்வி அமைச்சில் கொண்டு எழுத்து அறிவித்தவன் இறைவன், எழுத்து அறிவித்தவன் இறைவன், மதவெறியன் அல்ல. எழுத்து அறிவித்தவனை நாங்கள் இறைவனாக போற்றுகிறோம். மதவெறியனை எழுத்து அறிவித்தவனாக கல்வி அமைச்சில் வச்சிருக்க முடியாது. அவனை இவ்வளவு நாளும் எப்படி வைத்திருந்தீர்கள்? அந்த பிரெட்லியை கல்வி அமைச்சிலிருந்து நீக்கும் வரைக்கும் அந்த பணியிலிருந்து இடைநிறுத்தம் செய்து விசாரணை தொடங்கி அவன் மீது நடவடிக்கை எடுக்கும் வரைக்கும் காவல்துறை அவனை ஐசிசிஆர் சட்டங்களின் மீது நல்லிணக்கத்தை குலைத்ததுக்காக உடனே கைது செய்ய வேண்டும். காவல்துறையினர் கைது செய்யாமல் ஏன் கைகட்டி வாய்ப்பத்தி கொண்டிருக்கிறீர்கள்? மத நல்லிணக்கத்தை குலைத்தவனை கம்பளையில் முகமதியர்கள் செய்தபோது, கிராண்ட் பாஸில் கிறிஸ்தவர்கள் செய்தபோது, மன்னாரில் சேவியர் செய்தபோது நாங்கள் அந்நிய பிடியில் இருந்தோம். மேல நாட்டவர்கள் கிறிஸ்தவருடைய ஆதிக்கத்தில் இருந்தோம். நீங்கள் எந்த விதமான கற்று கற்று கேட்பார் இல்லாமல் செய்தீர்கள். இன்றைக்கு உங்களுடைய ஆதிக்கம் போய்விட்டது. இங்கே வத்திக்கான் ஆட்சி இல்லை, இங்கே போர்த்துகேயர் ஆட்சி இல்லை, இங்கே ஒல்லாந்தர் ஆட்சி இல்லை, இங்கே ஆங்கிலேயர் ஆட்சி இல்லை. இங்கே நடைபெறுவது கிறிஸ்தவ ஆட்சி அல்ல. பிரெட்லியே, நீ வெளியேறு. நீயாகவே வெளியேறாவிட்டால் ஆட்சி வெளியேற்ற வேண்டும், காவல்துறை கைது செய்ய வேண்டும். ஐசிசிஆர் சரி சட்டங்கள் எங்கே எத்தனையோ தென்னிலங்கையிலே இத்தகைய பேச்சு பேசியவர்களை, இத்தகைய செயல்கள் செய்தவர்களை கைது செய்திருக்கிறது. ஏன் இன்னும் காவல்துறை பார்த்து கொண்டிருக்கிறது கைது செய்யாமல்? எங்களுடைய மனங்கள் புண்ணாக இருக்கின்றது. நாங்கள் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று பிரெட்லி விரும்புகிறாரா? தேவாலயங்களை உடைக்க சைவர்கள் போக வேண்டும் என்று பிரெட்லி விரும்புகிறாரா? சேவியர் செய்ததை ஏன் பிரெட்லி செய்கிறார்? பிரான்சிஸ் சேவியர் மன்னாரிலே எவ்வளோ பேரை கொலை செய்தார், எவ்வளோ பேரை சித்திரவதை செய்தார். திருக்கேசர் கோயிலை இடிப்பதற்கு துணை போகவில்லையா? யாழ்ப்பாணத்திலே டீலிவரா நானூறு கோயில்களை இடித்தானே, அதே இடிப்பை பிரெட்லி இன்றைக்கு அதே இடத்துல செய்கிறானே. காவல்துறை ஏன் பார்த்து கொண்டிருக்கிறது? காவல்துறைக்கு வேற வேலை இல்லை இருக்கிறதா? காவல்துறை முதலாவது பிரெட்லியை கைது செய்ய வேண்டும். கல்வி அமைச்சர் அவனை உடனே பணியிலிருந்து நீக்குவதற்கு முதல் கட்டமாக இடைநிறுத்த வேண்டும். அவன் அந்த வளாகத்துக்குள்ளே போகக்கூடாது. இதுதான் இந்துக்களுடைய வேண்டுகோள்.
இந்து தெய்வங்கள் உனக்கு தீண்டாதே,
தீண்டாதே, தீண்டாதே, தமிழர்களை தீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே, தமிழர்களை சீண்டாதே, மரபுகளை அழிக்காதே,
தீண்டாதே, இந்து பாரம்பரிய மரபுகளை அழிக்காதே,
சிவபூமியை கிறிஸ்தவ பூமி ஆக்காதே, தமிழின விரோதிகளே, தமிழர் கல்வி கலாச்சாரத்தை அழிக்காதே, தெய்வங்களை இந்தி தெய்வங்களை அப்புறப்படுத்திய
தமிழின விரோதிகளே, தமிழர் கல்வி கலாச்சார இந்து தெய்வங்களை அப்புறப்படுத்திய
பின்னணி யாதோ அழிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மதவரியை கண்டிக்கிறோம்,
வலய பணிப்பாளர் மதவெறியை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வலய பணிப்பாளரின் மதவரியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மர்மம் யாரோ?
தெய்வங்களை வீசிய பணிப்பாளரை தூக்கி வீசு, பணிப்பாளரை தூக்கி வீசு,
மதவரி பணிப்பாளரை தூக்கி வீசு.
ஆளுநரே ஆளுநரே, வலய பணிப்பாளரே வெளியேறு,
ஆளுநரே வெளியேறு, வலய பணிப்பாளரே வெளியேறு.
ஆளுநரே ஆளுநரே, மதவரி வலய பணிப்பாளரை மாற்று,
ஆளுநரே ஆளுநரே, மத மதவரி பணிப்பாளரை மாற்று.
ஆளுநரே ஆளுநரே.